எனவே அருமையான சகோதரிகளே, மாணவிகளே, நம்ம இந்த கல்வியை கற்கிறோம். எத்தனை சம்பவங்கள், எத்தனை விஷயங்கள், எத்தனை பாடங்கள் எல்லாம் கற்கிறது, கற்றுக்கொள்வது, பிறருக்கு நாம் கற்றுக் கொடுப்பது, இவை அனைத்தும் முதலிலே நம்முடைய வாழ்க்கையிலே தர்பியத்தோடு பேணுதலாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு, இருக்க வேண்டும் என்று ஆசையோடு நம்மிடத்திலே கட்டாயமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அவசியத்தினுடைய விளைவுதான், அந்த அவசியத்தினுடைய அவசியம் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு சமுதாயம் வழிகெட்டு போனதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்று கூட நாம் தைரியமாக சொல்லலாம். ஆடை அலங்காரத்திலையும் சரி, சிகை அலங்காரத்திலையும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. நீண்ட நாளா எனக்கு கூட அந்த ஹதீஸ் இப்படி இருக்குன்னே தெரியாது. ஒரு பெண்மணி ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி, வெளியே போகும்போது அத்தர் பூசியோ தலைக்கு பூச்சூடியோ போகுவது, அப்படி போகும்போது அந்த செண்டு அத்தர் வாசனை அந்நிய ஆண் நுகர்ந்துட்டார். சரதாசன் சொல்றாங்க, அந்நிய ஆண் நுகர்ந்துட்டா அவனுக்கு மனசுல ஒரு விதமான சலனம் ஏற்பட்டுட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ உடம்பிலே உன்னுடைய ஆடையிலே பூசியது அத்தர் அல்ல, உன்னுடைய உடம்பிலிருந்து வெளியே இந்த மலம் என்று சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறதற்கு மிக எச்சரிக்கையான ஒரு பாடம் இது. எச்சரிக்கையான பாடம். விசேஷத்துக்கு போகும் பொழுதெல்லாம் நாம என்ன செய்யறோம்? நிறைய பூ வச்சுக்கிறோம். வைக்கணும் சகோதரர்களே, வைக்கணும் சகோதரிகளே. அப்படி வைக்கிறது யாருக்காக வேண்டி வைக்கணும்? ஒரே ஒருத்தருக்கு முன்னால மட்டும்தான் வைக்கணும். அது யாருக்கு? தனக்கு இருக்கிற கணவன். கணவன் முன்னாடி மட்டும்தான் அது நமக்கு அனுமதியை தவிர வேற யாரும் முன்னாடி வைக்கக்கூடாது. இன்னும் நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கிறேன், பார்த்த விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்றேன். வீட்டில் அண்ணன், தம்பி, அக்கா எல்லாம் இருப்பாங்க. நம்ம கூட பிறந்த சகோதரிகளும் சரி, எல்லாருமே ஆடை விஷயத்துல ரொம்ப ரொம்பவும் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா தான் இருப்பாங்க. ஏன்னா எங்க அத்தான், எங்க அண்ணன், எங்க மாமா, மார்க்கம் அனுமதி கொடுக்கலையே உனக்கு.
மார்க்கம் அனுமதி கொடுக்காம உங்க அத்தா, உங்க அண்ணே, உங்க மாமா தான் இல்லைன்னு சொல்லல, உன்னுடைய ஆடையிலே இவ்வளவு மோசமாக இருக்கிறத அல்லாஹ் ரசூல் விரும்பலையே. கோஷா இல்லைன்னு முடிவு பண்ணது யார்? அங்க கோஷா தேவையில்லைன்னு சொன்னது யார்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? நிறைய ஹதீஸ்களை என்னை ஆயிஷா நாயகம் அறிவிச்சிருக்கிறாங்க, நிறைய ஹதீஸ்களை. அப்ப இத்தனை விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில அவசியம் என்பதற்குத்தானே சல்லாசன் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்மகிட்ட இருந்து அந்த பேணுதல் எல்லாம் வரணும். இன்னும் நிறைய வீட்டுல பெற்றோர்களே இப்படி சொல்வதுண்டு, என்ன அத்தா முன்னாடி மூடா போட்டிருக்கிற, அண்ணன் முன்னாடி மூடா போட்டிருக்கிற, மச்சான் முன்னாடி மூடா போட்டிருக்கிற, கலட்டி எறிய வேண்டியதானே. பெற்றோர்களை பிள்ளைகளை வழிகெடுக்கக்கூடிய கால சூழ்நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய அன்பு மனைவி ஹதிஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நீங்க சலாம் சொல்லுங்க, அவர்களை நான் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஹதிஜா நம்முடைய மனைவி ஹதிஜா நாயகத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கணுங்கிறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு தானே இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என்னுடைய மனைவிட்ட அனுமதி கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னுடைய மனைவிட்ட அனுமதி கேட்டுட்டு நான் தாங்களிடத்துல அந்த ஒப்பீனியனை சொல்லுகிறேன்னு சொன்னாங்க. அன்றைக்கு வீட்டுக்கு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னைக்கு ஹதிஜா நாயகர் கேட்டாங்க, அம்மா, இந்த மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள். வாலைக்கு அலைக்கும் சலாம் சொல்லிட்டு ஹதிஜா நாயகம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போறான்னு வேகமா எதிர்பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை பார்க்க வருகிறேன் என்று அனுமதி கேட்டார்கள். நான் தங்களிடத்திலே அனுமதி கேட்டுட்டு சொன்னான்னு சொல்லிட்டேன், தாங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே அன்னைக்கு ஹதிஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பார்க்கிறேன்னு சொல்லிட்டா, அது உங்கள்கிட்ட அனுமதி கேட்டுட்டா, நான் என்ன சொல்ல முடியும் யார சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுன்ட்டாங்க.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணில் பார்க்க முடியாது, ரசூலுல்லாவிற்கு மட்டும்தான் தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்தாங்க, அனுமதியோடு வந்தாங்க, சலாம் சொன்னார்கள், அமர்ந்தார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை கதீஜா நாயகத்திட்ட வேகமா கூப்பிட்டாங்க. வேகமா கூப்பிட்டு அன்னை கதீஜா நாயகத்திட்ட அவங்கள வந்து தன்னுடைய மடியில அமர வச்சாங்க. தன்னுடைய மடியில் அமர வச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கதீஜா நாயகம் கேட்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா போயிட்டாங்களா? இருக்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்ப கதீஜா நாயகம் கேட்டாங்க, எதுக்கு மடியில் அமர வச்சீங்க? இது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த காரியம் ஒன்று செஞ்சாங்க. அன்னை கதீஜா நாயகத்தினுடைய அந்த தலையில போட்டிருக்கிற அந்த பருதாவை லேசா கலட்டினாங்க. லேசா எடுத்து விட்டுட்டு அன்னை கதீஜா நாயகத்திட்ட சொன்னாங்க, இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியுமா கதீஜாவேன்னு கேட்டாங்க. தெரியல யார சொல்லலாம், அதிரி யார சொல்லலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலை தெறிக்க ஓடினார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே ஓடிட்டா அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் நமக்கு எப்படிங்க கிடைச்சிருக்கும்? தலைமுடிக்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு மனைவி அன்னை கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த தலைமுடிக்கு அவங்க என்ன செயலாவ சீவிக்க போறாங்க? அந்த தலைமுடிக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தெரித்து ஓடினார்கள் என்றால், இன்றைக்கு மாடல் மாடலாக சீவி வீடியோவுக்கு முன்னால் நின்று தன் கணவன் பார்த்து ரசிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் யார் பார்க்கிறா? இதுல இன்னொரு விஷயமும் கூட நிறைய கவலைப்படக்கூடிய விஷயம். அருமையான பெருமக்களே, ஆலிம்களை மேடையில் வைத்துக் கொண்டே இன்னைக்கு அத்தனை அனாச்சாரங்களும் நடக்கிறது. இதுக்கு பெரியவர்கள் துணை போகிறார்கள். தடுத்து நிறுத்துங்கள் இளம் ஆலிமாக்களே. நீங்க சொல்லுங்க, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தால் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்லுங்கள். மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தால் கெட்டு போவது உங்கள் வாழ்க்கை அல்ல, என் வாழ்க்கை, மண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை வீணாக போகும் என்று தகுதியாக சொல்லுங்கள். உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கிற, உங்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிற, உங்களுக்கு ஒரு துணை யாராலும் தடுத்திட முடியாது. எத்தனையோ கலாச்சாரங்கள் பெருகி வந்த நிலையில இன்றைக்கு உள்ள ஒரு சூழ்நிலை என்ன தெரியுமா? கல்யாண நாள் அன்னைக்கு கேக்கு வெட்டுறது.
சொல்லவே முடியலங்க, தடுக்க முடியல. எத்தனை உலமாக்கள் மேடையில பேசுனாங்க, இதை செய்யாதீங்க, பலூன் ஊதி பலூனை வச்சு வெடிக்கிறது. மணப்பெண் அந்த அந்த மணக்கோலத்தில் உட்கார்ந்து இருக்கிற மணமகன் மணமகள் மேல அந்த பலூனுடைய துகள், அந்த ஜிர்னாவுடைய துகள் விழுகிறது. எல்லா சந்தோஷத்தையும் மேடையிலேயே அனுபவிச்சுட்டா நமக்கு 100 வயசு வாங்கணும் எப்படிங்க நம்மளை வாழ்த்துறது? அந்த கேக்கை வெட்டுறது ரெண்டு பேருக்கு பேரை எழுதி, இந்த பக்கம் மாப்பிள்ளை பேரு, அந்த பக்கம் பொண்ணு பேரு, கேக்கை துண்டா வெட்டுறது. எங்க மீத அடையார் இமாம் சலீம் அவங்க சொன்னாங்க, ரெண்டு பேர்த்தையும் பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு திருமணம் என்பது சுன்னத்து. கேக்கில் பேர் எழுதி ரெண்டா வெட்டி இப்பயே நீ பாதி பாதியா போயின்னு சொன்னது இந்த காலத்தினுடைய மிகப்பெரிய மோசடியான செயல். இதற்கு பெற்றோர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னாங்க ஹஸரத் அவங்க. இதெல்லாம் யார் தடுக்கணும்? இது இத்தனை அனாச்சாரங்களும் நம்முடைய பிள்ளைக்கு நாம செய்யறோமே, நம்முடைய வாழ்க்கை வீணடிச்சு போய் பிள்ளையுடைய வாழ்க்கை வீணா போயிருமே, நாளைக்கு இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு தாங்க முடியாது. இதெல்லாம் நான் வேதனையோடு சொல்லக்கூடிய விஷயம் உங்களிடத்துல. இதெல்லாம் நான் நேரடியாக கண்கூடாக பிறர் சொல்லி பேசக்கூடிய பேச்சு இல்லை. நாளைக்கு நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இத்தனையும். இப்ப இன்னொன்னு வந்து நம்மளை சப்பக்கட்டு கட்டுறதுக்கு சொல்லுவாங்க, நாங்க என்னங்க பண்றது, மாப்பிள்ளை வீட்டுல இத்தனையும் செய்ய சொல்றாங்க. ஆலிம்சாவுடைய சொல்லும் எடுபடாது, ஊர் மக்களுடைய சொல்லும் எடுபடாது, சரீரத்தினுடைய சொல்லும் எடுபடாது. நாம 3 வருஷமா கிதாபு ஓதி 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 உஸ்தாத்மார்கள் கையில சனது வாங்கினமே, அதுவும் எடுபடாது. பெற்றோர்கள் மட்டும்தான் இதை பேணி பாதுகாக்கிறதுக்கு கடமையாக்கப்பட்டவர்கள். எனவே அருமையான சகோதரிகள், மாணவிகளே, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதில்லை. இந்த காலத்து பெண்மணிகள் அறிவாளிகளாக, நல்ல சிந்தனையுடைய பெண்மணிகளாக இருக்கிறீங்க. நீங்க இப்ப அழகா அரபியில பேசுனீங்க. நான் என்னமோ சாதாரணமா நினைச்சேன். மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கல்வியினுடைய திறன் மேம்பாட்டை ஹஸரத் அவர்களும் ஆலிமாக்களும் இந்த அளவுக்கு நல்லபடியா உயர்த்தி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. இதை நீங்க வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அபரிமிதமான சொத்து இது.
நாம அத்தா அம்மா சொத்து நமக்கு சேர்த்து வச்சிருக்கிற எல்லா நம்முடைய சொத்துக்களையும் பணங்களையும் நாம எப்படி கண்ணு கருத்துமா பாதுகாப்போமோ, உஸ்தாதுமார்களால் கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த சொத்துக்களை நீங்க அவசியமா பாதுகாக்கணும். கற்றுக்கொண்ட எல்லா கல்விகளையும் நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு ரசூலுக்காக வேண்டி பல மக்களுக்கு தைரியமா சொல்லணும். நம்முடைய பெற்றோர்களுக்கு உடைய விஷயத்துல மாற்றங்கள் நடந்தாலும் சரி, நாம புகுந்த வீட்டுல மாற்றம் நடந்தாலும் சரி, சொல்ல வேண்டிய முறையில எளிமையாக, அழகாக, அன்பாக எப்படி சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல நாம் என்ன சொல்லணும்? நல்ல கருத்துக்களை அவர்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்முடைய குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே மார்க்க கல்விகளை, மார்க்க விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாத்தினுடைய கல்வி ஒருத்தருக்கு வரணும்னா அடிச்சுதான் கொண்டு போக முடியாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். தொழுது பிள்ளைங்களுக்கு, நான் பெற்ற பிள்ளைங்களுக்கு தொழுவுங்க. காலை எந்திரிச்சியா, தூங்கிட்டீங்களா, எந்திரிச்சு தொழுவுங்க. வெளியே போகும்போது துவா ஓதிட்டு போங்க, ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு போங்க. படுக்கும்போது ரப்பில் ஃபலக் ரப்பின் நாஸ் குல் ஹுவல்லாஹ் ஓதி தூங்குங்க. குர்ஆனை கம்பல்சரியா ஓதுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துக்கு அப்படிப்பட்ட விஷயங்களை கற்றுக் கொடுத்தார்கள். கடைசியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அருமையான ஒரு 5 விஷயங்கள் நமக்கு சொன்னாங்க. 5 விஷயங்கள் நமக்கு. இந்த 5 விஷயங்கள் இருந்தா நமக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்ஷா அல்லாஹ் துன்பம் வராது, தொல்லை வராது, நம்முடைய வாழ்க்கையில இன்னல் வராது, முசீபத்து வராது. அதிலே முதலாவது விஷயமாக, ஒரு நாள் ஒன்றுக்கு தனிமையில ஒரு 5 நிமிஷமாவது அல்லாட்ட நீங்க கையேந்தி கேட்டு ஒரு சொட்டு கண்ணீராவது வடிக்கணும். தனிமையில ஒரு 5 நிமிடமாவது, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, எங்க அத்தா அம்மாவுடைய பாவத்தை மன்னிச்சிரு, என்னுடைய வாழ்க்கையில நல்ல பயணத்தை தொடரக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு ஒரு 5 நிமிஷமாவது ஒரு சொட்டு கண்ணீராவது தனிமையில் நீ அழுது துவா செய்யணும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக இரண்டாவதாக, ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது திக்ரு செய்யணும். அது எந்த திக்ராக இருந்தாலும் பரவாயில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இந்த திக்ரை நீங்க ஒரு நாளைக்கு 450 தடவை நீங்க ஓதுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலே எல்லா நலன்களையும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக பெறுவீர்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 450 தடவை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் ஓதுன ஆலிமாக்கள் நீங்க அழகா ஓதுவீங்க, அழகா ஓதக்கூடிய திறமை இருக்கிறது, கஷ்டமில்லாமல் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். நியத்து வைங்க. மூணாவது விஷயமாக, ஒரு நாள் விடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளால இயன்றத ஒரு சின்ன சதக்காவாது, ஒரு சின்ன தர்மமாவது கட்டாயமாக பண்ண சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விடிஞ்ச பொழுதுல நம்மளை எப்படி பக்குவப்படுத்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பொழுது உனக்கு வீணாயிடக்கூடாது, கஷ்டம் வந்துடக்கூடாது, எதிரி நீ மாட்டிக்க கூடாது, தேவையில்லாத வம்பு ஒன்றை வந்துடக்கூடாது, உனக்கு கோபம் வந்துடக்கூடாது, உன்னுடைய இல்லறத்துல இல்லற வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அருமையான விஷயங்கள், அருமையான இந்த விஷயத்தை சல்லா சொல்லுகிறார்கள். பகல் பொழுதுல யாருக்காவது நீ சதக்காச்சு. நாலாவது விஷயம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடமாவது குர்ஆனை விரித்து வைத்து ஓதுங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 10 நிமிடமாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன்ல தப்பத் யதா அபீ லஹப் சூரா வருது இல்ல, அந்த சூறாவுடைய பின்னணி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய மனைவி வேகமா மண்ணை அள்ளி தூத்துனாங்க, நாசமா போகட்டுன்ட்டு. அது சம்பந்தமா அல்லாஹ் ஆயத்தை இறக்குனான். அபூலஹபனுடைய மனைவி அவருடைய இரண்டு கையும் நாசமாகட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி இந்த சூறா இறங்குச்சு. இந்த சூறா இறங்கின உடனேயே அபூலஹபுடைய மனைவி உம்மு ஜமீல் சரியான ஆத்திரம் அடைஞ்சிருச்சு. சார், நம்மளை இப்படி அசிங்கப்படுத்தி இந்த முகமது அல்லாட்ட கேட்டிருக்காரு, இப்படி ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கி போட்டானே அப்படின்ட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்டை எடுத்து கல்லுல போட்டு கல்லை எடுத்து மண்டையில போட்டு உடைச்சிடணும். வேகமா முகமது, ஐன முகமது, மத்தான் முகமது, பெரிய கல்லை தூக்கிட்டு முடியாது அந்த அம்மா.
ஒரு காலகட்டத்தில் யாரை தேடி உம்மு ஜமீல் வருகிறதோ அந்த பாதையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த உண்மையின் உறைவிடம் அபூபக்கர் சித்திக் நாயகம் உட்கார்ந்துருக்காங்க. மாமனார் மருமகளும் உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்த உடனே சித்திக் நாயகம் சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், உம்மு ஜமீல் வர்ற வேகத்தை பார்த்தா ஏதோ ஒரு விபரீதம் நடக்கிற மாதிரி இருக்கிறதே யார் ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலட்டிக்கல. அபூபக்கரே, நீங்க அமைதியா இருங்க, சபரா இருங்க. மீண்டும் சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் நாயகம், யார் ரசூலுல்லாஹ், அந்த அம்மா கையில பெரிய கல்லை வைத்திருக்கிறது யார் ரசூலுல்லாஹ், நம்மளை நோக்கி வருகிறது யார் ரசூலுல்லாஹ், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்களே யார் ரசூலுல்லாஹ், எனக்கு பயமாக இருக்கிறது யார் ரசூலுல்லாஹ் என்று சித்திக் நாயகம் சொல்லும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் அவர்களை ஆசுவாசப்படுத்துகிறார். பக்கத்துல வந்துருச்சு அந்த அம்மா. ரசூலுல்லாவும் அமர்ந்திருக்கிறார்கள், சித்திக் நாயகமும் அமர்ந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகத்தை பார்த்து அந்த உம்மு ஜமீல் கேட்டாங்க, ஐன முஹம்மது, ஐன முஹம்மது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது எங்க? அபூபக்கர் சித்திக் நாயகம் பயந்தே போனார்கள். பக்கத்துல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன பார்த்து முகமது எங்கன்னு கேட்குது, என்ன நடக்கிறது? அந்த அம்மா சொல்லிச்சு, உம்மு ஜமீலு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, உங்க தலைவர் முகமதை ஒழுக்கமா இருக்க சொல்லுங்க. இந்த கல்லை எடுத்துட்டு வந்ததே முகமது தலையில போடணும் தான். என்ன தைரியம் இருந்தா என்னை பத்தி ஒரு சூறாவை இறக்குமா அல்லாஹ்? இது யார் சொன்னது? என்னை கேவலப்படுத்துவதற்கு முகமது யார்? சித்திக் நாயகம் வாயவே திறக்கல. அந்த அம்மா கல்லை தூக்கி ஓரமா போட்டு போட்டு திட்டிக்கிட்டே போயிடுச்சு. சிறிது நேரத்துல ஓ விட்டு அபூபக்கர் சித்திக் நாயகம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இப்ப என்ன நடந்துச்சு யார் ரசூலுல்லாஹ்ன்னு கேட்டாங்க. என்ன நடந்துச்சு இப்ப? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அபூபக்கரே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதா கரஅத்தல் குர்ஆன வஜஅல்னா பைனக பைனல் லதீன என்ற ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், குர்ஆனை யார் தொடர்படியாக ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடமாவது அல்லாஹ்வை அஞ்சி ஓதுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்ப நான் அல்லாஹ்வுடைய பொறுப்புல ஆனதுனால உம்மு ஜமீலுக்கு நான் உட்கார்ந்து இருக்கிற இடம், உட்கார்ந்து இருக்கிற உருவம் கண்ணுக்கு தெரியல. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, உங்கள்கிட்ட கத்திட்டு கல்லை தூக்கி ஓரமா போட்டுட்டு போயிடுச்சு. வஜல்னா பைனக பைனல்லதீன லா யுமினூன பில் ஆখিরাতি ஹிஜாபன் மஸ்தூரா. குர்ஆன் சொல்றது விஷயத்தை. அல்லாஹ் எனக்கும் உம்மு ஜமீலுக்கு மத்தியில ஒரு திரையை போட்டு விட்டார். எனவே குர்ஆனை நீங்க நாலாவது விஷயமா சொன்னது, குர்ஆனை நீங்க அதிகமா ஓதுங்க. ஐந்தாவது விஷயம், அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்டிருக்கிற 5 வேளை தொழுகைகளை நாம நேமமா தொழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் அப்படி ஆக்கட்டுமாக. எந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில, தாங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, இன்னும் நாம சொல்லக்கூடிய நம்முடைய விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக அதை வரவழைத்துக் கொண்டு நாம என்னென்னலாம் மார்க்கத்தில் கற்றுக்கொண்டோமோ அத்தனையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. இந்த புனிதமான நேரத்திலே உங்களுக்கு மத்தியிலே நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய மனப்பூர்வமான ஒரு நிம்மதி எனக்கு இருக்கிறது. நல்ல விஷயங்களை நானும் சொன்னேன், தாங்களும் அதை கேட்டீர்கள். நானும் கரெக்டா கடைபிடிக்கிறங்கிற எண்ணமும் எனக்கு வந்துருச்சு. இன்ஷா அல்லாஹ் தாங்களுக்கும் அதை அல்லாஹ் நசீபாக்குவானாக. யாரிடத்திலே குறை இருந்தாலும் அந்த குறைகளை மறைப்பவன் அல்லாஹ், அந்த குறைகளை மறைச்சு நம்மளை பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ். அப்படி இருக்கும்போது நம்ம இடத்துல இருக்கிற எல்லா குறைகளையும் அல்லாஹ் நீக்கிவிட்டு நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. நம்மை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த மதரசாவினுடைய அத்தனை விஷயங்களுக்கும் அல்லாஹ் கருணையாளனாக கிருபையாளனாக இருப்பானாக. சந்தோஷமான இந்த நேரத்திலே உங்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் நல்ல நலன்களையும் நல்ல உடல் ராகத்தையும் மார்க்க விஷயங்களை சிறப்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்புரிவானாக. இந்த நேரத்திலே உங்களிடத்திலே பேசிக்கொண்டு நல்ல விஷயங்களை சொன்ன அல்லாஹ் தாலா இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலில் அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னவனாக, அடுத்து ஹசரத்னா சதாம் ஹசரத் அவர்களுக்கும், அவர்களை சார்ந்து அவர்களுக்கு யாரெல்லாம் உதவியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும், மாணவிகளாகிய உங்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றி என்னும் காணிக்கையை நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய வார்த்தையை அல்லாஹுக்காக வேண்டி முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.